Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தூத்துக்குடி மாவட்ட வேலைவாய்ப்பு தகவல் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. பிப்ரவரி 10இல் வேலைவாய்ப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து வேலைவாய்ப்பு வந்து நடத்தப்படுறது இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி, டிப்ளமோ முடித்தவங்களாம் கலந்துக்கலாம். தூத்துக்குடி அரசினர் தொழில் பயிற்சி நிலையத்தில் எல்ஐடி நிறுவனம் மூலம் சார்பில் வருகின்ற 10ஆம் தேதி வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், எல்என்டி சார்பில் சென்னைக்கு அருகில் உள்ள திருவாரூர் மாவட்டம் காட்டுப்பள்ளியில் கப்பல் கட்டுமான பணி வேலை ஆள் சேர்க்க நடைபெறுகிறது. எனவே ஐடிஐ முடித்த ஃபிட்டர், வெல்டர், எலக்ட்ரிஷியன், ஒயர்மேன் பிரிவை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் 10ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு அரசினர் தொழில் பயிற்சி நிலையம் ஸோ வந்து 10/2/2025 காலை 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்தப்பட இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வீடியோ மட்டும் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.